Vinod Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முக்கியமான ரெண்டு செய்திகள் இருக்கு. இரண்டுமே சாதி அடிப்படையிலான விஷயங்கள். அதை குறித்து விரிவாக இன்னைக்கு பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அது என்ன சார் ரெண்டு விஷயங்கள், இரண்டுமே சாதி குறித்த விஷயங்கள்னு சொல்றீங்க அப்படின்னா, ஒன்று வந்து இந்த மாதிரி பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை அவமானப்படுத்தும் விதமாக இடங்களுக்கு பெயர் வைப்பதை த தடை செய்யணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் இப்போ பீகார் தேர்தல் வந்த காரணத்தினால், ஏன்னா பீகார்ல தான் நிதிஷ்குமார் வந்து முதல்ல சாதிவாரி கணக்கெடுக்கிற எடுப்பு செய்யறேன்னு சொல்லி செஞ்சார் பார்த்தீங்களா? அதை காரணமாக காட்டி அதையே வந்து தனது தேர்தல் வாக்குறுதியாக மோடி கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்காரு அவ்வளவுதான். செய்ய போறாரா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இப்படி ஒரு செய்தி வந்த பிறகு ஸோ இந்த அறிவிப்பை நாம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு என்னவோ அது வந்து ஒரு மேலோட்டமான அறிவிப்பாக தான் தெரியுது. ஏன் அப்படி தெரியுது அப்படின்னா, இதற்காக எந்த நிதியும் தனியாக ஒதுக்கப்படவில்லை. இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுக்காக பட்ஜெட்ல ஒரு தொகை இதுவரை ஒதுக்கப்படவே இல்லை. எப்போ இருந்து? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். அப்போ கோவிட் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை சொல்லிட்டு மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யாம விட்டுட்டாங்க. அதன் பிறகு இருபத்தி ரெண்டுல பண்ணியிருக்கலாம், இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்போ இருபத்தஞ்சுலையாவது பண்ணியிருக்கலாம், பண்ணவே இல்லை. சுமார் நான்கு ஆண்டுகள் வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ வந்து அறிவிப்பு மட்டும் வந்திருக்கு, சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு. சரி, இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு பண்றது சரியா சார்? சாதியை ஒழிக்கணும்னு தானே நம்ம பேசுறோம், அப்புறம் எப்படி சார் சாதி கணக்கெடுப்பு ச வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அதாவது ஒருவருக்கு எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த பாதிப்பின் அளவை எப்படி கணக்கிடுறது?
சரிங்களா? அப்போ பாதிப்பின் அளவை கணக்கிட வேண்டும் என்றால் அந்தந்த சாதியில் எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம வந்து இப்போ மருத்துவர் ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். அதற்கு எதிரானவர்கள்லாம் நம்ம கிடையாது, அதையும் ஆதரிக்க தான் செய்யறோம். நாம சொல்றது என்ன சொல்றோம்னா, தொண்ணூத்தஞ்சு பர்சன்டையும் இடஒதுக்கீட்டுல கொடுத்துருங்க, எல்லா சாதியையும் கணக்கெடுங்க, எல்லா சாதியும் கணக்கெடுத்து ஒவ்வொரு சாதியும் எத்தனை சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியணும். இதை வந்து முதல் தடவை நம்ம இப்ப பண்றது இல்லை. ஆரம்பத்துல முதல் முதலில் ஆங்கிலேயர் காலத்தில் ச கணக்கெடுப்புன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ஒன்று வரும்போதே இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு தான் செஞ்சாங்க. அதாவது ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, you cannot control that you cannot count அப்படிம்பாங்க. உன்னால் எண்ணிக்கை என்ன என்று பா எண்ணி பார்க்க முடியாத விஷயங்களை உங்களால மேனேஜ் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அதாவது முதல்ல கவுண்ட் வேணும். அந்த கவுண்ட் இருந்தால் தான் இப்போ ஆயிரத்தி எழு எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் தான் முதல்ல இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யணுன்ற பேச்சுக்கள்லாம் வருது. எண்பத்தொன்னுல எடுக்கிறாங்க, தொண்ணூற்றி ஒன்றில் எடுக்கிறாங்க, தொள்ளாயிரத்தி ஒன்றில் எடுக்கிறாங்க, தொள்ளாயிரத்தி பதினொன்னுல எடுக்கிறாங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல எடுக்கிறாங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலயும் எடுக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல எடுக்கலை. ஏன்னா அப்போ ஒரு இரண்டாம் உலக யுத்தம் வந்துருச்சு. இரண்டாம் உலக யுத்தத்தின் நடுவே க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியல. அதுக்கு அடுத்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எடுக்கும்போது நாம சாதியை விட்டுட்டோம். எங்க கணக்கெடுப்புல இருந்து விட்டுட்டோம். வெறுமன மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சா போதும்ட்டோம். அங்கதான் நம்ம சறுக்கின முதல் சறுக்கலே, அதாவது சு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு நடந்த முதல் சறுக்கல் என்பது மக்கள் தொகையில் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதை நிறுத்தியது. அதை செஞ்சிருந்தா இன்னைக்கு தேதிக்கு அதற்குண்டான இடஒதுக்கீடுகளை கொண்டு வந்திருக்கலாம். எப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி வன்னியர்னு வச்சுக்கிங்களேன், அவங்க பத்து சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு மொத்த இடங்களில் ஒன்பதரை சதவீதத்தை கொடுத்துருங்க. மொத்தம் நூறு சீட் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒன்பதரை சீட்டு, அதாவது ரஃபா வந்து ஒன்பது சீட்டுன்னு வச்சுக்கிங்க. இப்படி ஒவ்வொரு சாதியிலையும் ஒரு பத்து சதவீதத்தை மட்டும் குறைச்சிட்டு மிச்சத்தை கொடுங்க. பத்து சதவீதம் இருக்காங்களா அவங்களுக்கு ஒன்பது சீட்டு கொடுங்க. அஞ்சு சதவீதம் இருக்காங்களா அவங்களுக்கு நாலு சீட்டு கொடுங்க. இப்படியே வந்து அந்த இடங்களை இடஒதுக்கீடு மூலமாக பிரிக்கணும். பிரிச்சுட்டா எல்லாம் போக மிச்சம் ஒரு பத்து சதவீதம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பத்து சதவீதத்தை சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு இடஒதுக்கீடாக கொடுத்துருங்க. இப்போ ஒரு நாடாரும் ஒரு கோனாரு ரெண்டு பேரும் க லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்கன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து நாடாரில் கொடுப்பீங்களா கோனாரில் கொடுப்பீங்களான்னு குழப்பம் வருது இல்லை, வேணாம், கொண்டு போய் அவங்களுக்கு அந்த பத்து சதவீதத்துல கொடுத்துருங்க. இந்த மக்கள் தொகையை வந்து நீங்க சா அதாவது முதல் முதலில் இந்த கணக்கெடுப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சைமன் கமிஷன்ல தான் முதல்ல சொல்றாங்க. எதுனா ஏதாவது சொல்றாங்க, த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இன்னமும் கல்வி சென்று சேரவில்லை. நாம இவ்வளோ கல்வி நிலையங்கள்லாம் திறந்தாச்சு, திறந்த பிறகும் அந்த கல்வி வந்து மக்களுக்கு போய் சேரல அந்த மக்களுக்கு. அப்ப அவங்களுக்கு தனியா ஒரு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுத்தாதான் அவர்களுக்கு அந்த கல்வியில முன்னுரிமை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி நகருது. ஸோ நீங்க வந்து ஒரு கணக்கெடுப்பே இல்லாம, அதாவது நம்மை போன்றவர்கள்லாம் சொல்றது என்னன்னா, சாதி என்பது காகிதத்தில் இருந்தா மட்டும் போதும், வேற எங்கேயும் வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம். அதைத்தான் இப்ப முதலமைச்சர் சொல்லியிருந்தது என்னன்னு, நீங்க வந்து இனிமே காலனி அப்படின்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது, அந்த பெயர்களெல்லாம் நீக்குங்க, அதெல்லாம் பெரியார் நகர், அம்பேத்கர் நகர், கலைஞர் நகர், காமராஜர் நகர் அப்படின்னு மறைந்த தலைவர்களின் பெயருக்கு கொண்டு போயிடுங்க, அதை வந்து காலனின்ற பெயர் வைக்காதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அவர்களிடம் எனக்கு இன்னொரு வேண்டுகோள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா சுடுகாடுகளையும் மின்சார சுடுகாடா மாத்திருங்க, சரியா? யாருமே வந்து இந்த விறகு வச்சு எரிக்கிற வேலையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு, இந்த விறகு இதெல்லாம் போட்டு எரிக்க எரித்து சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தும் வேலை நடக்காது. ரெண்டாவது, அவைலபிள் சுடுகாட்டுல ஒன்னே ஒண்ணுதான், அது மின்சார சுடுகாடு தான் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா இந்த தனி சுடுகாடுன்ற பிரச்சனை வராம போயிடும். புரியுதுங்களா? தனி சுடுகாடுன்றதே எதனால வருது? இந்த கன்வென்ஷனல் மெத்தட்ல எரிக்கிறதுனால. அப்ப இந்த கன்வென்ஷனல் மெத்தட்ல எரிக்கிறதுனால என்ன ஆகுது? இங்க ஒரு சுடுகாடு, அங்க ஒரு சுடுகாடு, இந்த சாதி அந்த சாதின்ற பேரே வேற தேவையில்லை. இடைநிலை சாதிகளுக்கு ஒரு சுடுகாடு, தலித் மக்களுக்கு வேற ஒரு சுடுகாடுன்ற பிரச்சனையே கிடையாது. ஒரு ஊர்னா அதுக்கு ஒரே ஒரு சுடுகாடு தான், அது மின்சார சுடுகாடுன்னு இருக்கட்டும். அப்படி இருந்ததுன்னா இந்த பிரச்சனையே வராது. எரிக்கிறதுனா அங்க மட்டும்தான் எரிக்க முடியும், வேற எங்கேயும் எரிக்க முடியாதுன்னு ரூல்ஸை போடுங்க. சட்டத்தால் சில விஷயங்களை செய்ய முடியும், சில விஷயங்களை சட்டத்தால் செய்ய முடியாது, மக்களின் மனமாற்றத்தால் தான் செய்ய முடியும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை சட்டத்தால் செய்ய முடியும். எல்லா சுடுகாடையும் எடுத்துருங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மின்சார சுடுகாடை வச்சிருங்க. எரிப்பதென்றால் அங்கு மட்டும்தான் எரிக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இவர் இந்த மாதிரி வந்து இந்த குடியிருப்புகளின் பெயர் வந்து காலனின்னு வைக்கிறது தப்புன்ற ஒரு சட்டத்தை இப்ப கொண்டு வர போறோம்னு சொல்ற மாதிரி இதையும் ஒரு சட்டமாக கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும். இது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வைக்கும் வேண்டுகோள் மட்டுமல்ல, அண்ணன் திருமா மற்றும் நம் இடதுசாரி சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள். என் ஒருவனின் குரல் வந்து உரத்து கேட்காது. இந்த இது உங்க காதுல கே வந்து சேர்ந்ததுன்னா இதை நீங்க கொண்டு போய் சேருங்க, மக்களவையில கொண்டு போய் சேருங்க, மக்களவையில இதை பத்தி பேசுங்க. ஒரு சட்டம் கொண்டு வந்து எல்லா ஊரிலும் ஒரே சுடுகாடு, அது மின்சார சுடுகாடு மட்டும்தான், மற்ற எந்த முறையில் எரிப்பதற்கும் அனுமதி இல்லை.
சரியா? வேறு எந்த வகையிலும் எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போடுங்க. பழக்க வழக்கம் வாங்க. அந்த பழக்க வழக்கம் தான் நம்ம சாதி, வேற எதுவுமே கிடையாது. சாதின்றது என்னது? பழக்க வழக்கம், சம்பிரதாயம், பாரம்பரியம்னு நீங்க சொல்றது எல்லாமே சாதி தான். அப்ப அதை ஒழிச்சு கட்டணும்னா மாடர்ன் டெக்னாலஜி மாறினா தான் முடியும். மாடர்ன் டெக்னாலஜியா மின்சார சுடுகாட்டு கொண்டு வந்துருங்க. மின்சார சுடுகாடு வந்துச்சுனாலே சரியாயிடும். அப்போ மோடி அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதை வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து மறுபடியும் கேலி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, மத்திய அரசாங்கம் எடுக்கும் கணக்கு சரியாக இருக்காது, மாநில அரசாங்கம் தான் சரியா தனியா ஒரு சர்வே எடுக்கணும்னு. இந்த கேள்வி வந்து பல காலமாக வைக்கப்படக்கூடிய கேள்வி. ஆனால் கான்ஸ்டியூஷன் படி, நமது அரசியல் அமைப்பு படி எந்த மாநிலம் கணக்கெடுப்பு எடுத்தாலும் அந்த கணக்கெடுப்பு செல்லாது. அது சட்டப்பூர்வமான டாக்குமெண்டாக ஏற்றுக்கொள்ளப்படாது. புரிய புரியுதுங்களா? அது மொத்தமாக இந்தியா முழுவதும் சேர்ந்து தான் கணக்கெடுத்தாகணும். இப்ப நம்மளே ஒரு கணக்கெடுப்பு நடத்துறோம்னு வைங்க, கணக்கெடுப்பு நடத்தி எங்கள்கிட்ட பத்து கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, அதுக்கேற்ற அளவுக்கு எங்களுக்கு எம்பி சீட் கொடுங்கன்னு கேட்டா ஒத்துப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த சாதிக்கு மட்டும் பேசுறீங்களே, இத அந்த ஒன்றிய அரசாங்கம் கேட்கக்கூடிய கேள்வி இப்படிதான் இருக்கும். நீங்க எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு சரியானதுன்னு நான் எப்படி நம்புறது? நீங்க பாட்டுக்கு உங்க சௌரியத்துக்கு ஒரு இருபது கோடின்னு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. இது வந்து நடந்தது எம்ஜிஆர் காலத்துல. என்ன நடந்ததுன்னா, எல்லாரும் சா எங்களுக்கு எங்க சாதிக்கு வேணும் சாதிக்கு வேணும்னு எல்லாரும் உங்க சாதி எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு போய் க கணக்கெடுத்துட்டு வாங்க அப்படின்னு. எல்லாரும் எங்க போய் கணக்கெடுப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல இருந்த சென்சஸை வச்சுதான் கணக்கெடுப்பாங்க. இது வந்து எண்பதுல நடக்குது. அப்போ முப்பத்தொன்னுல எடுத்த கணக்கெடுப்பும் எண்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பையும் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நாடார் சமூகத்துல எவ்வளவு இருந்தாங்க, அதே மொத்த சமூகத்துல இவ்வளவு மக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு மொத்த மக்கள் தொகை இவ்வளவு இருக்கு, அப்ப அது அதே பர்சன்டேஜ்ல நாடார் இவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு இவங்களா ஒரு கணக்கு போட்டு கொண்டாந்து எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு கணக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இந்த கணக்கெடுப்புல வந்த மக்கள் தொகை எவ்வளவுன்னா தமிழ்நாட்டுல பன்னெண்டு கோடி. தமிழ்நாட்டுல இன்னைக்கு கூட பன்னெண்டு கோடி கிடையாது, சரியா? அப்படி இருக்கும்போது மாநில அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் அது சட்டப்படி செல்லாது என்று அறிவிக்கப்படும். அதனால் ஒன்றிய அரசாங்கம் தான் அந்த கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதை நடத்துனாங்கன்னா சந்தோஷம், நடத்தலைன்னா நாம அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதை போக முதலமைச்சருக்கு நாம் வைக்கும் கோரிக்கையாக இருக்கக்கூடிய எல்லா ஊர்களிலும் சாதாரண சுடுகாடுகளை தடை செய்துவிட்டு எல்லா இடத்துலையும் மின்சார சுடுகாடுகளை மட்டுமே இனிமே பயன்படுத்த வேண்டும்னு சட்டம் கொண்டு வந்தா இந்த தனி சுடுகாடுன்ற பிரச்சனை ஒழியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.